தெர்மாகோல் பஞ்சை வச்சு செப்பல் செஞ்சிருக்காங்க கவினு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நோட் அட்டையும் சார்ட் பேப்பரையும் வச்சு செப்பல் செஞ்சு சக்சஸ்ஃபுல்லா வீடியோ போட்டோம். அப்ப வந்து நோட் அட்டையில செஞ்சிருந்தோம். இப்போ வந்து தெர்மாகோல் பஞ்சில செஞ்சு பார்ப்போமே, ஒருவேளை கால்ல போட்டா புசு புசுன்னு இருக்குமோன்னு கவினுக்கு ஒரு ஐடியா. மேஜிக் பண்ணி யார் கால்ல இருந்த செருப்பை இங்க வர வச்சிட்டா. பாவம், அவங்க ஒத்த கால் செருப்பை போட்டு எங்க நடந்துட்டு இருக்காங்கன்னு தெரியல. அந்த செப்பல் சைஸுக்கு தெர்மாகோல் பஞ்சில மார்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க கவின். ஒரு இன்ச்சு நகர்ந்தா கூட பேஜார் ஆயிரும். காலுக்கு மேல வரக்கூடிய கிரிப்புக்கு பழைய வேஸ்ட் பிரவுன் ஷீட்டை எடுத்துக்கிட்டா. அதுல அப்படியே லைட்டா கம்மை போட்டு ஒட்டி பார்த்து கால்ல போட்டு செக் பண்ணி பார்த்தா, ஓகே கரெக்டா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு செப்பலை ரெடி பண்ணிட்டான். சரி வாங்க குருவிஸ், இப்போ வந்து கவின் அந்த செப்பலை கால்ல போட்டு நடக்க போறா. நம்ம எல்லாம் அதை பார்க்க போறோம். பரவாயில்ல, புசு புசுன்னு சூப்பரா தான் இருக்குன்னு பார்த்தா டமாங்கன்னு பிச்சுக்கிச்சு. அப்புறம் திரும்பவும் கம்மை போட்டு ஒட்டிவிட்டு நடந்து பார்க்கறான். முன்னைய விட இப்ப கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெர்மாகோல் பஞ்சை கால்ல போட்டுக்கிட்டு டான்ஸ் ஆடுறா பாருங்க கவின் இஷ்டத்துக்கு. அதான் இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கே. சரி கழனி வரைக்கும் போயிட்டு வரலாம்னு போயிட்டே இருக்கும்போது டமால்னு பிச்சுக்கிச்சு. டேய் அந்த கம்மை கொஞ்சம் எடுத்துட்டு வாடா அப்படின்னு நம்ம அஸ்வித் எடுத்துட்டு போனாங்க. அப்படியே போட்டு ஓட்டிட்டு திரும்பவும் கால்ல போட்டு நடந்துட்டு போனான். ஒரு 10 அடி கூட போயிருக்க மாட்டா, திரும்பவும் பிச்சுக்கிச்சு. டேய் அஸ்விதா கம் எடுத்துன்னு வாடானோடனே அவனும் கம் எடுத்துன்னு போனான். அதே மாதிரி கம்மை போட்டு ஓட்டிட்டு திரும்பவும் நடந்து போகும்போது டமால்னு பிச்சுக்கிச்சு. டேய் அஸ்வித், அவனே ஓடி வந்துட்டாங்க. 10 அடிக்கு ஒரு முறை 10 வாட்டி கம்மை போட்டு ஓட்டினா என்னைக்கு கழனி போய் சேர்றது? இங்க பாத்தீங்களா, கவின் கூப்பிடாமலே அஸ்வித் கூடவே போயிட்டு இருக்கான். எதுக்குடா என் கூடயே வர அப்படின்னு கேட்டதுக்கு, எப்படியோ இன்னும் 5 அடியில செப்பல் பிச்சுக்கும், அதுதான் கம் எடுத்துன்னு கூடயே வரேன் அப்படின்ட்டான். கவினுக்கு ஒரே அசிங்கமா போச்சுங்க.